நாங்கள் எங்களோட ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம் ராம்நாட்டில் இந்த படம் எடுக்கிறதுக்கு அங்கே வந்து ரொம்ப உரிமையாக காலையில் வந்து டெய்லி கதவை தட்டுறாங்க சின்ன சின்ன பசங்கள் வராங்க வந்து உரிமையாக கேட்குறாங்க சூரியன்தான் கொஞ்சம் வர நான் ஃபோட்டோ எடுக்கணும் அந்த உரிமை அதுதான் வந்து உங்களுக்கு அவங்க சொல்கிறது தான் எங்களுக்கு அவன் நாங்கள் அப்புறம் அப்படி தான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ அண்ட் இந்த படத்துக்கு வந்து நீங்கள் தயாராகிற விதம் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது ஒரு ஷூட்டுக்கு நீங்கள் வந்து நின்னது அந்த தாடி வச்சுக்கிட்டு வளர்ந்து நின்னது அப்புறம் இதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் உடம்பை வந்து தயார் பண்ணிக்க போகிறதும் வந்து எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் நினைக்கிறேன் நான் பேசுகிறோன்னு நினச்சது இந்த விஷுவல்ஸ் கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணியிருக்கோன்னு நினைக்கிறேன் ஸோ எங்கள் அப்பா அங்கேருந்து முறைக்கிறாரு எங்கள் அப்பா ஒரு பேச்சாளர் அவர் பையன் எனக்கு பேச வர மாட்டேங்குது ஸோ இந்த இந்த படத்தை பற்றி கொஞ்சம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் போயிடலான்ட்ருக்கேன் முதல்ல ரெண்டாவது படம் பண்ணும்போது ஏரியா எந்த ஏரியாவில் நம்ம படம் போது கடல் சீஸ்கேப்பை எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னு முடிவு பண்ணோம் அப்போ நானும் என்னுடைய நண்பர் தோழர் சதீஷ் அவங்களும் தான் எல்லாம் சுற்றிட்டு இருக்கும்போது எங்களுக்கு கிடச்சது தான் இந்த கலம் அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் இப்போ நம்ம ஏவியில் பார்த்ததை தாண்டி ஒன்று இருக்குது ஒரு நூறு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் ஒரு மக்கள் வந்து இந்த விளையாட்டை வந்து பல நூறு ஆண்டுகளாக தொடர்ந்துட்டுருக்காங்க அது உள்ளே போய் பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமான விஷயம் தெரிஞ்சிச்சு என்னென்னா அந்த விளையாட்டு தான் அந்த மக்களை பாதுகாக்குன்ற உண்மை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அந்த விளையாட்டை அவங்க விட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்தையும் சர்வேகளையும் அவங்க இழந்துடுறாங்க ஸோ கதைக்கு வந்து அது ஒரு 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 பேஸ்மெண்ட் எங்களுக்கு கிடச்சிச்சி ஏன்னா இது இன்ஜினை வந்து கைட்டி வச்சுக்கிட்டு ஒரு கேம் விளாடுறாங்க ஸோ நாளைக்கே வந்து அவங்களுக்கு ஒரு டீசல் தட்டுப்பாடோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் வந்து கடலில் வந்து அவங்க இன்ஜின் பழுதாகி கடலில் மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்க திரும்பி வர்றதுக்கான அந்த வலிமையை அந்த இந்த கேம் தான் அவங்களுக்கு தருது ஏன்னா அந்த கேமில் இன்ஜின் இல்லாமல் விளாட்றாங்க ஸோ இப்படி தான் லைஃபோடு அது மிங்கிள் ஆகிருக்கு அதனால் நாங்கள் அதை ஒரு பேஸாக எடுத்து அதை ஒரு அதை எடுக்கிறது மூலயமா எனக்கு தான் பெருமையாக இருக்குது அந்த கேம் வந்து எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ண போகுது அங்கே அங்கே அந்த ஊரில் இருக்கிறவங்கலாம் எவ்வளோ நமக்கு ஹெல்ப் பண்ண பண்ண போகிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ அடுத்தது நான் தேங்க்ஸுக்குள்ளே போயிடுறேன் வெற்றி மாறேன் சார் நிறையா பேசிட்டேன் என்ன என்ன சொல்கிறதுன்னு தெரியல நேற்று நேற்று ஒரு திட்டு வாங்கணும் அவர்கிட்ட அதை பற்றி பேசலாம் நே நேற்று சார்கிட்ட வந்து அந்த ஜிவி சார் ஸ்டுடியோவில் வந்து சார் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சு நான் இந்த வீடியோவை எடுத்துகிட்டு போனேன் திட்டு வாங்குவான்னு தெரிஞ்சுட்டு தான் போனோம் ஏன்னா வந்து சார் திட்டுனாங்கன்னா அது நல்லா இருக்கும்னு அர்த்தம் திட்டாமல் போயிட்டாருன்னா அது யூஸ்லெஸ்ஸாக இருக்கும்னு அர்த்தம் ஸோ ஜிவி சார்லாம் பார்த்தாரு இன்னும் இந்த இத்தனை வருஷம் திட்டு வாங்கிட்டு இருக்காங்களே அந்த திட்டில் அவர் கொடுத்த ஒரு இன்புட் தான் இதில் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் அவர் தான் ஸோ நீங்கள் நான் எப்பயுமே திட்டிக்கிட்டே இருக்கணும் நான் திட்டு வாங்கிறது ரெடியாக இருக்கிறேன் எத்தனை வருஷமாக இருந்தாலும் அது தொடரணும் ப்ரொடியூசர் சார் எல்லாத்தோட கதையை மேலே வச்சு பேசுகிற பார்க்குற செயல்படுத்துகிற ஒரு ப்ரொடியூசர் தான் எங்கள் எழுச்சி சார் நம்ம வேலை கரெக்டான ஒரு கதையை வந்து சொல்லிட்டம்னா அதுக்கப்புறம் வெண்டிங் மிஷின் மாதிரி கேட்டது வந்துக்கிட்டே இருக்கும் ஜென்ரலாக இந்த ஸ்டோரி இந்த ஸ்கிரிப்டில் டைரக்ட் போதெல்லாம் அந்த காம்ப்ரமைஸுன்ற வார்த்தையை வந்து டைரெக்டர்ஸ்க்கு சொல்லுவாங்க பட் உண்மையாலுமே ப்ரொடியூசர் அவரு காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க ஸோ ஒன்று சொல்லிட்டோம்னா அது வந்து அவருக்கு நம்ம கரெக்டாக எடுத்து கொடுத்துடணும் எனக்கு எனக்கு மெயின் பதற்றமே சார் தான் கரெக்டான ஒரு ப்ராடக்ட் நான் டெலிவரி பண்ணிவிடுன்னு நினைக்கிறேன் ஏன்னா இந்த படத்துக்கு அவங்க போகிற எஃபர்ட் வந்து என்னால் எனக்கு ரொம்ப பெருசாக இருக்குது சூரியண்ண ஒரு ரியூனியன் மாதிரி தான் அது ஆல்ரெடி நம்ம விடுதலையில் வேலை செஞ்சுருக்கோம் ஸோ அப்போது ஸோ அந்த உங்களுடைய அந்த ஒரு ட்ரான்ஸ்ஃபர்மேஷனை கூட இருந்து பார்க்குறது வந்து ஒரு எனக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்துச்சு ஸோ அண்ட் இன்றைக்கி நீங்கள் எப்படி சினிமாவில் சரி இல்லை மக்கள்கிட்ட சரி ரீச் ஆரிகிங்கிறது வந்து நாங்கள் கூட பார்த்தோம் இப்போ ரீசெண்டாக நாங்கள் எங்களோட ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம் ராம்நாட்டில் இந்த படம் எடுக்கிறதுக்கு அங்கே வந்து ரொம்ப உரிமையாக காலையில் வந்து டெய்லி கதவை தட்டுறாங்க சின்ன சின்ன பசங்க வராங்க வந்து உரிமையாக கேட்குறாங்க சூரியன் தான் கொஞ்சம் வர சொல்லுங்கண்ணா ஃபோட்டோ எடுக்கணும் அந்த உரிமை அதுதான் வந்து உங்களுக்கு அவங்க சொல்கிறது அதுதான் எங்களுக்கு அவ நாங்கள் அப்படி அப்படி தான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ அண்ட் இந்த படத்துக்கு வந்து நீங்கள் தயாராகிற விதம் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கு நீங்கள் வந்து நின்னது அந்த தாடி வச்சுக்கிட்டு வளர்ந்து நின்னது அப்புறம் இதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் உடம்பை வந்து தயார் பண்ணிக்க போகிறதும் வந்து எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் நினைக்கிறேன் அண்ட் அப்புறம் ஜிவி சார் எனக்கு ஃபஸ்ட் படத்தில் வாய்ப்பு கொடுத்தீங்க மறக்கவே முடியாது ஸோ எப்பயுமே எந்த வாய்ப்பு கிடைச்சாலுமே நீங்கள் அதில் உள்ளே இருக்கணும்னு ஒரு ஆசை வந்துக்கிட்டே இருக்கும் அது வந்து எப்படின்னா ஒரு ஃப்ரெண்டு வந்து நம்ம கூட இருந்தாலும் எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்குமோ அது மாதிரி எனக்கு நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட் ஒரு பிரதர் ஸோ இந்த படத்தில் நம்மளோட ஜேர்னி தொடருது அண்ட் சுஹாஸ் நீங்கள் பெரிய ஆக்டர் டேலண்டான ஆக்டர் அதெல்லாம் தாண்டி உங்களுக்கும் எனக்கும் பயங்கரமாக ஜெல்லாகிடுச்சு எப்போனா உங்களோட கதை சொல்ல வரும்போது மேனேஜர் கால் பண்ணார் அவர் மேனேஜர் கால் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க இது மாதிரி நீங்கள் வந்து பிரிட்டிஷார் அசிஸ்டன்ட் இருந்தாலும் நான் பயங்கரமாக இங்கிலீஷ் பேசணுன்னு நினச்சிட்டாங்க எனக்கு வராது அது அதனால அவங்க என்கிட்ட பயங்கரமாக கேட்குறாங்க சார் நீங்கள் வந்து சொல்லும் போது உங்களுக்கு ட்ரான்ஸ்லேட்டர் வைக்கணுமான்னும்போது ஏன் அப்படின்னா இல்லை சுஹாஸ்க்கு தெலுங்கு தவிர வேறு எதுவும் பெருசாக தெரியாது இங்கிலீஷே அவர் பிரித்து பிரித்து தான் பேசுவார் அப்படின்னும்போது எனக்கு பயங்கர கனெக்ட் வந்துச்சு சார் நானும் அப்படி தான் அப்போது வந்து அப்போது ட்ரான்ஸ்லேட்டர் வேணாமா இல்லை நாங்களே அப்படியே பேசி கதை பேசுகிறோன்னு சொல்லிவிட்டு போய் அந்த அரைக்கு வர இங்கிலீஷில் கதை சொல்லி ஓகே ஆனது அண்ட் அது வந்து எனக்கு மறக்க முடியாதது தேங்க்யூ தேங்க்யூ உள்ளே வந்ததுக்கு அண்ட் ஆக்டர்ஸ் ரவீந்திர விஜய் சார் நீங்கள் ஒரு பேன் இண்டியன் ஸ்டார்ங்க நீங்கள் சார் கிடையாது தேங்க்யூ ஒத்துக்கிட்டதுக்கு மகிமான நம்பியார் நீங்கள் ஒரு ஃபீமேல் ப்ரொடகனிஸ்ட்டாக அதில் பண்ணுறதுக்கு நிறைய பேர்கிட்ட போனோம் நீங்கள் தான் அதை ஒத்துக்கிட்டீங்க ஏன்னு உங்களுக்கு தெரியும் அதனால் ஃபீமேல் ப்ரொடகனிஸ்ட்டாக அவங்கள இதில் நான் வெல்கம் பண்ணுறேன் அண்டு கிரண் சார் எஸ்ஆர் கதிர் சார் சார் ரொம்ப நன்றி இல்லை வரும் சார் வாங்க மாட்டிக்கிட்டீங்க வாங்க சார் ஸோ கதிர் சார் மாதிரி சீனியரான ஆட்களோட நான் இங்கே வேலை செய்கிறேன் அவங்க எல்லாருமே கரெக்டாக வந்து ஒரு டீமாக பிளெண்ட் ஆகி யாருமே டிபார்ட்மெண்ட் ஹெட்ஸ் மாதிரி நடந்துக்காமல் எல்லாமே கலெக்டிவாக ஒரு ஒரு ஆளாக நாங்கள் வேலை செய்ய முடியுது அதோட ரிசல்ட் தான் நீங்கள் பார்த்த ஏவி அவங்க எல்லாருக்குமே நன்றி ப்ரொடியூசர் சார் வந்து எல்லாரோட பேரையுமே சொல்லி வெல்கம் பண்ணதுனால என்னால் திருப்பி சொல்ல வேண்டிய தேவையில்லை எல்லாருமே சொல்லியிருக்காங்க ரொம்ப நன்றி என்னுடைய டைரக்ஷன் டீம் மறக்கவே முடியாது அவங்க இல்லைன்னா இந்த ஏவிக்கு பாசிபிளே வாய்ப்பே கிடையாது தம்பிகள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றிப்பா அண்ட் வந்திருக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிவிட்டு வேலை தேங்க்யூ ஸோ மச்